Taste Daily.
பல கோடி ரூபாய் சொத்துக்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தானே இவர்களுக்கு இவ்வளவு சொத்து வருது. அப்ப அது ரைடு பண்றதுல வந்து ஒரு தப்பே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
இப்ப எங்க இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது குறிப்பா அந்த நீர்வளத்துறையில மணல் கொள்ளையில வந்து அதிகமா வந்து பணம் ஈட்டி இருக்கிறாங்க. அந்த பணத்தை தான் லாண்டரிங் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கருப்பை வெள்ளையாக்கி இருக்காங்க. பணத்துக்கு விலை போகக்கூடியவர்கள், பல்வேறு அதிகார மிரட்டலுக்கு விலை போகக்கூடியவர்கள், இந்த மாதிரி பல பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு இருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில இப்ப ரைடு நடக்க போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எப்படியாவது கசிஞ்சா இவர்கள் ஆவணங்களை அழிச்சிடுறாங்க. நம்ம ஏற்கனவே திண்டுக்கல் பகுதியில இருந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தோம். இடி என்னதான் இவர்கள் சர்ப்ரைஸ் ரைடு நடத்தினாலுமே கூட இடிக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி இவர்கள் வந்து கேஷுவலா இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது என்னன்னா, நீங்க வர போறீங்கன்னு தெரிஞ்சு நாங்க ஆவணங்களை அழிச்சிட்டோங்கிற அந்த திமிரும் அந்த மெத்தனமும் தான் இவர்களோட பேச்சுல தெரியுது.
ம்.
எதிர்கட்சி வரும்போது நம்மளை எப்படி பழி வாங்குவாங்கன்னு தெரியும். அதனால தங்களோட ஆதாரங்களை எப்படி வந்து அழிக்கணும், எப்படி வந்து தடயங்களை வந்து அழிக்கணுங்கிறது விஷயங்கள் தெரிஞ்சனால இவர்கள் வந்து சுலபமா தப்பிச்சுக்கிறாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ranjithkumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்டாக தமிழக அரசியல் வட்டாரத்துல அமைச்சர் duraimurugan மற்றும் அவருடைய மகன் MP kathir anand ஆகியோருக்கு சொந்தமான இடங்கள்ல நடக்கிற ரைடுகள், ED ரைடுகள் அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்கு. நிறைய விஷயங்கள், சில இப்போ அவர் பூஞ்சோலை, அவர் கூட இருந்த பூஞ்சோலை சம்பந்தப்பட்ட அந்த மனிதர்கள் அவரோட வீட்டுல இருந்து கூட ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகுது. இதுல எந்த கேசஸ் அடிப்படையில இதை பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு? 2019 IT raid case அப்படிங்கிறதும் இங்க பேசப்படும் பொழுது நீங்கள் இதுல சேகரிச்ச விஷயங்கள் என்ன, நீங்கள் பார்க்கிற விஷயங்கள் என்ன சார் இதுல?
குறிப்பா ED raid வந்து நம்ம ரொம்ப நாட்களா பாத்துக்கிட்டு இருக்கோம். தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பல கைதுகளை எதிர்பார்த்தோம்.
ம்.
ஆனா சில கைதுகள் நடக்காதது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா மக்கள் பார்த்தாங்க. அதுவுமே திமுகவுக்கு சாதகமா போச்சு. ஏன்னா ரைடு மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு, யாருமே கைது செய்யப்படல, யாருமே தண்டிக்கப்படல அப்படிங்கிற ஒரு ஆதங்கமே மத்திய அரசு மேல வெறுப்பா மாறி திமுகவுக்கு ஒரு அனுதாபாலயா மாறி அது அவர்களுக்கு தேர்தலில் கை கொடுத்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனாலுமே இடி தன்னோட கடமையை நிறுத்தாம செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அரசியல் சாயம் பூசப்படும். ED raid வந்து மத்திய அரசு பண்ணுது, பழிவாங்க பண்றாங்க, திமுகவை திட்டமிட்டு பழி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் கொடுக்கப்பட்டாலுமே ஒருவேளை அது அரசியல் பழிவாங்களாவே இருக்கட்டுமே, இவர்கள் வந்து தப்பு செய்யாத மனிதர்கள் இல்லையே.
ம்.
இப்ப இவர்களை ரைடு செஞ்சு எதுவுமே கிடைக்காம இருக்குதா, ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்களான்னு பார்த்தா இல்லையே. பல கோடி ரூபாய் சொத்துக்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தானே இவர்களுக்கு இவ்வளவு சொத்து வருது. அப்ப அது ரைடு பண்றதுல வந்து ஒரு தப்பே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம்.
குறிப்பா பார்த்தோம்னா 2019 காலகட்டத்துல நடந்த ரைடு, இவர்கள் வந்து 2014ல, குறிப்பா 2014ல திமுகவோட நாடாளுமன்ற பலம் என்ன, 0. ஆனா 2019 தேர்தலுக்கு முன்னாடி வந்து ரைடு செய்யப்படுறாங்க. kathir anand வந்து முதல் முறை தேர்தலை சந்திக்கிறாரு, அப்ப வந்து ரைடு செய்யப்படுறாரு. அப்படிங்கிறப்ப திமுக வந்து இத்தனை எம்பிகளை ஜெயிக்கும் அப்படின்னு அனுமானிச்சு பாஜக ரைடு செஞ்சாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இவர்கள் வந்து பணப்பட்டுவாடா செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து 10 கோடி ரூபாய் வந்து இவரோட கல்லூரி வளாகத்துல இருந்து கைப்பற்றப்பட்டு அந்த கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் கல்லூரியில இருந்து கைப்பற்றிருக்கிறாங்க. மேலும் இவருக்கு நெருக்கமான நபர்கிட்ட 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. அப்ப இந்த ரைடுல வந்து பல கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ இது வெறுமனே அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு நமக்கு கடந்து போகவே முடியாது. அது மட்டும் இல்லாம தேர்தலே தள்ளி வைக்கப்பட்டது, அதையும் நம்ம பார்த்தோம். எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த பணப்பட்டுவாடானால அந்த தேர்தலை, வேலூரோட தேர்தலே தள்ளி வைக்கப்பட்டு திரும்ப மீண்டும் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த ரைடுகள் வந்து சும்மா ஏதோ பழிவாங்கலுக்காக மட்டும் நடத்துறாங்க, இல்ல ஏதோ ஒரு வெறுப்புக்காக பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்ப kathir anand அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஆக்டிவா வந்து பாராளுமன்றத்தை வந்து கேள்வி கணைகளை தொடுக்கிறாரு, மத்திய அரசுக்கு எதிரான ஒரு ஆக்ரோஷமான ஒரு குரலை எழுப்புறாரு, அதனால அவர் குரலை முடக்க பாக்குறாங்க அப்படின்னா கூட நம்ம இந்த ரைடு வந்து பழிவாங்கல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவர் வந்து பெருசா பார்லிமெண்ட்ல வந்து ரொம்ப ஆக்டிவா ரொம்ப விகரசா வந்து பேசுனதா நமக்கு இல்ல. அதை தாண்டி எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் மேல எல்லாம் வராத ரைடு இவர்கள் மேல வருது அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இவர்கள்ட்ட தப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். அதுக்குதான் நம்ம சொன்னோம் இத்தனை கோடி ரூபாய் பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. சரி, இத்தனை ஆண்டு காலம் கழித்து இப்ப போய் ரைடு போயிருக்கிறாங்க. இது விடிய விடிய நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இரண்டாவது நாளாகவும் மூன்றாவது நாளாகவும் தொடர போகுது அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னமும் ரைடு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப இன்னமும் பல கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கணக்கில் வராத, இவர்களால் கணக்கு காட்ட முடியாத பல கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு SBI வங்கிக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னும் பல ஆவணங்கள் சிக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா இப்ப நம்ம இந்த ரைடு வந்து காந்தி நகர், நம்ம வேலூர் மாவட்டத்துல இருக்க காந்தி நகர், காட்பாடியில இருக்கக்கூடிய காந்தி நகர்ல இந்த ரைடு நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். இதற்கே எப்படின்னா இன்னும் அடையாறுல ஒரு காந்தி நகர் இருக்கு, அங்க ரைடு போகும்பொழுதுதான் இன்னும் பல ஆவணங்கள் சிக்கும் அப்படிங்கிறாங்க. இங்க இந்த வேலூர்ல இருக்கக்கூடிய காந்தி நகர்ல சிக்கின ஆவணங்களின் அடிப்படையில அடையாறுல இருக்க காந்தி நகர் வரைக்கும் இந்த ரைடு தொடர போகுது அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. பல்வேறு ஆவணங்கள், ஏன் குறிப்பா அந்த அடையார் காந்தி நகர் சொல்றோம்னா அங்க பல செல் கம்பெனிகள் இவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு இவர்களோட பினாமிகளுக்கு சொந்தமாக பல நூறு கம்பெனிகள் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த காந்தி நகருங்கிற பகுதியில அத்தனை ஷெல் கம்பெனிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. பாபு, தினேஷ்குமார், சந்திரசேகரன் போன்ற பல பேர்கள் வந்து அடிபடுது. இவர்கள் எல்லாமே இவர்களோட பினாமிகள். இவர்கள் பேர்ல பல கம்பெனிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அந்த ஷெல் கம்பெனிகள்ல பல கோடி ரூபா வந்து பணம் வரவு செலவு வந்திருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா வெறுமனே ஒரே ஒரு டோர் நம்பர் மட்டும்தான் இருக்குது. அங்க பெரிய கம்பெனிகளே இல்லை. அந்த கம்பெனில எந்த ஒரு செயல்பாடுமே நடக்கிறது இல்லை. பல இன்ஃபோடெக் கம்பெனிகள், அக்கௌண்டிங் கம்பெனிகள், இத்தனை கம்பெனிகள் அக்கௌண்டிங் கம்பெனி ஓபன் பண்ணி பல பல நிறுவனங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி தரதுக்காக அந்த கம்பெனி செயல்படுதுங்கிறாங்க. ஆனா அதோட வேலையே என்னன்னா இவர்களோட அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்றதா தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடியோட ஃபைண்டிங்ஸ்ல வந்திருக்குது. இன்னும் இது வெளி வராத இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸ், இதெல்லாம் வந்து இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள். இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா இருக்க போகுது. இன்னும் வருங்காலங்களில் இன்னும் அதிகமான ரைடுகள் இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இடி யாரையுமே கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறது அப்படிங்கிறது மட்டுமே இடியோட நோக்கம் இல்லை. அது வந்து அவ்வளவு சாத்தியமும் இல்லை. ஏன்னா இது வந்து ஹைலி இன்ஃபுளுன்ஸான நபர்களை ரைடு பண்றாங்க. இது வந்து பல்வேறு ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 வழக்குகள் பதிவு பண்ணியிருக்கும். அதுல வந்து கன்விக்ஷன் வந்து எப்பயுமே கம்மி தான், நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். 6000 வழக்குகள், 500க்கும் மேற்பட்ட ரைடுகள், இத்தனையிலுமே கூட இதுல எம்எல்ஏ
இல்ல, இந்த ரைடுல இந்த இடி ரைட்ல அந்த 2019 ஐடி ரைடை பேஸ் பண்ணி தான் இந்த ரைடு இருக்கும் அப்படின்னு அதை மட்டும் கவனிக்கிறதா, இல்ல இந்த மணல் கொள்ளை விவகாரங்கள் அந்த இதுலயும் வந்திருந்தாங்க, ed raid நடத்தப்பட்டது, 4000 கோடி அளவிற்கான அந்த ஊழல் நடந்தது, கொள்ளை நடந்தது அப்படிங்கிறதுல அதற்குரிய தேடுதல்களும் அதற்குரிய நடவடிக்கைகளும் கூட இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமா எல்லாமே தான் இவர்கள் துறை சார்ந்த நடக்கக்கூடிய எல்லாமே அங்கிருந்து தானே பணம் வருது. இந்த மணி லாண்டரிங் வந்து மணி லாண்டரிங் பண்றாங்க, ஆனா அது எங்க இருந்து வந்தது? இப்ப இதெல்லாம் வந்து செல் கம்பெனிகளை உருவாக்கி இத்தனை கோடிகளை இத்தனை பினாமிகளை உருவாக்கி இருக்காங்கன்னா அதுக்கு சோர்ஸ் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்ப எங்க இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது குறிப்பா அந்த நீர்வளத்துறையில மணல் கொள்ளையில வந்து அதிகமா வந்து பணம் ஈட்டி இருக்கிறாங்க. அந்த பணத்தை தான் லாண்டரிங் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கருப்பை வெள்ளையாக்கி இருக்காங்க. அதாவது மணல் கொள்ளை அடிச்சு வந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இந்த லாண்டரிங்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மும்மூர்த்திகள் இவர்களுக்கு சொந்தமா இவர்களுக்கு வேண்டப்பட்ட அந்த மணல் கொள்ளையில கூடிய மும்மூர்த்திகள், மணல் மாஃபியா கரிகாலன் போன்ற முக்கியமான நபர்கள் வந்து ஏற்கனவே அந்த வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப ஐஏஎஸ் அதிகாரிகளே வந்து 5 ஐஏஎஸ் அதிகாரிகளே வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டு நாங்க வரமாட்டோம்னு முரண்டு பிடிச்சி அப்புறம் வந்து அவர் நீதிமன்றத்துல போயிட்டு விசாரிக்கப்பட்டு பல ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டு இஸ்ரோவோட உதவியெல்லாம் வாங்கி எவ்வளவு ஒரு அதிநவீனமாக வந்து நம்ம செயல்பட வேண்டியது இருக்கு.
ம்.
ஈடிக்கு வந்து எவ்வளவு சவால்கள் பாருங்க. அதாவது சயின்டிபிக்காலாம் செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து சவால்களை உருவாக்கிட்டு வராங்க, ஒரு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப வந்து நமக்கு அதான் நான் சொன்னேன், இவர்களை கைது செய்யறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பல்வேறு ஆவணங்கள் சிக்கினாலும் அதற்கு இவர்களுக்கு தொடர்பு படுத்தணும். அந்த நபர்கள் இப்ப பாபுங்கிற நபரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நபர் வந்து கண்ணுல சிக்காம போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. அந்த பாபு சிக்கினாதான் இன்னும் பல விஷயங்கள் வரும் அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. சோ யார் அந்த பாபு, இப்ப யார் அந்த சாருங்கிற மாதிரி யார் அந்த பாபு அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
அவர் தான் முக்கியமான பினாமி, அவர்கிட்ட தான் அந்த பல விஷயங்கள் வந்து ரகசிய ஆவணங்கள் அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி பல சவால்களை வந்து இடி சந்திச்சுட்டு இருக்காங்க. இது 2019 வந்து ஒரு ஒரு புள்ளியா இருந்தாலுமே மணல் கொள்ளையில அடிக்கப்பட்ட அந்த பணமும் இதுல வந்து ஆவணங்கள் பல சிக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா ஈடியோட ஒரு ஸ்ட்ராட்டஜி ரொம்ப நாள் விட்டு திரும்ப வந்து இவர்களை சுத்தி இருக்கவர்களை எல்லாம் கண்காணிச்சுட்டு இவர்களை வந்து ஒரு வளையத்துல வச்சிருப்பாங்க. இவர்கள் யார் யாருக்கு இவர்களோட இந்த பரிவர்த்தனை இருக்குது, இவர்கள் யாரோட தொடர்புல இருக்காங்க, எல்லாமே இவர்களுக்கு வேண்டப்பட்ட பினாமிகள் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் அந்த ரைடை நடத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப இத்தனை இத்தனை நாட்கள் கழித்து இந்த ரைடு வரும்போது இவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த நேரத்துல இந்த ரைடு வரும்னு. இப்ப பல ஆவணங்கள் சிக்கியிருக்கு.
ம்.
அதான் நம்ம சொன்னோம், இத்தனை பேர்கள் வெளியே வருது, இத்தனை கம்பெனிகள், நம்ம காட்பாடியில காந்தி நகர்ல இருந்து அடையாறுல காந்தி நகர் வரைக்கும் வந்து கனெக்ஷன் தொடருது அப்படின்னா ஈடியோட ஃபைண்டிங்ஸ் வந்து சும்மா பொத்தாம் பொதுவா வெறும் பழிவாங்கலுக்காக மட்டுமே பண்ணிட மாட்டாங்க. பல ஒரு சோர்சஸின் அடிப்படையில பல ஆதாரங்களின் அடிப்படையில இந்த ரைடு தொடருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம். ஆனா இப்போ ஈடியினுடைய நடவடிக்கைகள் அந்த எண்ட் ரிசல்ட்டுக்கு போகுதா? இதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க, வர்றாங்க, அதிரடியா வர்றாங்க, கலெக்ட் பண்றாங்க. அது ஒரு 4-5 நாளைக்கு பேசு பொருளாகுது, நம்மளும் உட்காந்து பேசுறோம். பட் அதற்கப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்? அது வந்து ஒரு தீர்வு எட்டப்படாமலேயே இருக்கிறது. அப்ப அப்படி பார்க்கும்போது இடியினுடைய நடவடிக்கைகள், இடி ஐடியினுடைய நடவடிக்கைகள் இதை தடுப்பதுதான், முழு மூச்சாக ஊழலை ஒழிப்பதுதான் அப்படின்னு பார்த்தாலும் கூட, மேல இருக்கிற பாஜக அரசினுடைய ஊழல் ஒழிப்பதுதான் பார்த்தா கூட அப்படி எதுவும் இல்லையே. இவங்க அவர்களை ஏதோ மிரட்டு, ஏதோ ஒரு காரணத்திற்காக அரசியல் லாபத்திற்காக மிரட்டுவதோ இல்ல அவர்களை வளைச்சு பாஜக சேர்த்துக்கிறதோ அந்த மாதிரியான ப்ராசஸ் தானே போயிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த இடியினுடைய ரைட்லயும் பெருசா எதுவும் கடைசியில எண்ட் ரிசல்ட்ல ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல அப்படிங்கறது தானே பலர் சொல்றாங்க.
இல்ல, நிச்சயமா பார்த்தோம்னா இப்ப என்ன ஒரு விஷயம்னா, அரசியல்வாதிகள் எம்பி எம்எல்ஏ அமைச்சர்களா இருக்கிறவர்கள் நேரடியா தங்கள் பேர்ல வந்து சொத்துக்களை வைக்கிறதோ இல்ல கம்பெனிகளை உருவாக்குறதோ வந்து குறைவுதான். கடந்த காலங்களை தொடங்கியிருப்பாங்க, அதை இவர்கள் கணக்கு காட்டி ஒரு மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
ஆனா இப்ப எல்லாரும் என்னன்னா பினாமிக்களை தான் அதிகமா உருவாக்குறாங்க. அப்ப இந்த பினாமிகளுக்கும் இவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை வந்து உறுதிப்படுத்துறது வந்து பினாமி ஒத்துக்கணும், இவர்களும் ஒத்துக்கணும். அது விசாரணைக்கு மேல விசாரணைகள் வரணும், பல விஷயங்கள் இருக்கு. சோ எவிடன்ஸ் அது வந்து ஒரு பெரிய நெருக்கடியான விஷயம். இப்ப நான் சொன்னேன் அந்த பாபு சிக்கினாதான் இந்த விஷயத்துல வந்து இன்னும் அதிகமான ஒரு ஆதாரத்தை சேகரிக்க முடியும். அப்ப யார் அந்த பாபு அப்படிங்கிறப்ப அந்த பாபுவை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பல சவால்கள் இருக்குது. அதுதான் சொன்னேன், அதிநவீன விஞ்ஞானத்தெல்லாம் பயன்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு ஈடி போறாங்க. பினான்சியல் கிரைமையும் தாண்டி இப்ப வந்து அவர்கள் சயின்டிபிக்காவும் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த மணி லாண்டரிங் கேஸ்ல பெரிய அதிகார பலம் மிக்கவர்களோட மோதுறாங்க. அவர்களுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே தொடர்பு இருக்கும். இப்ப இடியில இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுமே வந்து ரொம்ப நேர்மையானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இப்ப அவர்களும் வந்து பணத்துக்கு விலை போகக்கூடியவர்கள், பல்வேறு அதிகார மிரட்டலுக்கு விலை போகக்கூடியவர்கள், இந்த மாதிரி பல பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு இருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில இப்ப ரைடு நடக்க போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எப்படியாவது கசிஞ்சா இவர்கள் ஆவணங்களை அழிச்சிடுறாங்க. நம்ம ஏற்கனவே திண்டுக்கல் பகுதியில இருந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தோம். அந்த நம்ம எங்க கொண்டு போய் ஆவணங்களை எரிச்சாங்க என்னங்கிறதா கூட நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவா சொன்னோம். அந்த மாதிரி பல ஆவணங்கள் வந்து அழிக்கப்படுது. அதையெல்லாம் தாண்டி பல ஆவணங்கள் வந்து மறைக்கப்படுது. இப்ப இந்த பாபு தப்பிச்சு போனதுக்கு யாரு காரணம்? ஏதோ ஒரு தகவல் வந்திருக்குது, ரைடு வரப்போகுதுன்னு எல்லா ஆவணத்தையும் எடுத்துட்டு அந்த நபர் போயிட்டதா வந்து ஒரு தகவல். இப்ப அவரை தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப ஆளும் அரசு இவர்களுக்கு ஆதரவா இருக்கும் பொழுது இவர்களோட துணையோட தான் இதெல்லாம் நடக்குது.
ம்.
இங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து ஆளும் அரசுக்கு, தமிழகத்தோட அரசுக்கு ஆதரவா இருக்கு அப்படிங்கிறப்ப அவர்களோட துணையோட இந்த நபர்கள் வந்து தப்பிக்க வைக்கப்படுறாங்க அப்படிங்கிறப்ப இடி வந்து மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ளுது அப்படிங்கறத யதார்த்தமான உண்மை. சோ இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய
இதுலயும் கூட ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம்னு எதிர்பார்க்கிறீங்களா? இந்த ரைடுக்கு அப்புறம் கூட.
நிச்சயமா அதுதான் சொன்னேன். இப்ப வந்து இல்ல நிறைய நிறைய ஆவணங்கள் அளிக்கப்பட்டிருக்கும். இப்ப இடி என்னதான் இவர்கள் சர்ப்ரைஸ் ரைடு நடத்தினாலுமே கூட இடிக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி இவர்கள் வந்து கேஷுவலா இருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது என்னன்னா, அதாவது மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்லைங்கிறத விட நீங்க வரப்போறீங்கன்னு தெரிஞ்சு நாங்க ஆவணங்களை அழிச்சிட்டோங்கிற அந்த திமிரும் அந்த மெத்தனமும் தான் இவர்களோட பேச்சுல தெரியுது.
ம். ம்.
அதுதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நாங்க இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்துட்டோம், எனக்கு எல்லா இடத்துலயும் ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து அந்த இவர்களோட கருப்பாடுகள் வந்து எல்லா இடத்துலயும் உலாவிட்டு தானே இருக்கு. இதற்காகவே பல லாபிகள் செய்யக்கூடியவர்கள் டெல்லியில வந்து இதற்காகவே சில ஆட்கள் இருக்கிறாங்க, ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க இந்த மாதிரி வேலைகளை செய்ய. சோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்குது. அதனால மத்திய அரசு வந்து இதை பழிவாங்கிறதுக்காக மட்டுமே செய்யறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
இவர்கள் தப்பு செஞ்சிருக்கிறாங்க, ஒருவேளை அதை மத்திய அரசு பயன்படுத்திக்குது, பாஜக பயன்படுத்திக்குதுன்னா அது இவர்களோட தப்பு தானே. இவர்கள் கொள்ளை அடித்திருக்கிறாங்க, ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, அதை வைத்து இவர்கள் மிரட்டப்படுறாங்கன்னா இவர்கள் நேர்மையாளர்களாவோ மனித புனிதர்களாவோ இருந்தா ஏன் கவலைப்படணும்?
ம்.
எப்படி மிரட்டப்பட போறாங்க?
இதுதான் நம்ம தொடர்ந்து எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்கு.
அந்த பாயிண்ட்ல இருந்து தான் அடுத்த கொஸ்டின். இப்போ வந்துட்டு இப்போ duraimurugan அப்படின்றவர் வந்து ஏதோ மற்ற அமைச்சர்கள் போல் அல்ல, இவர் வந்து இப்போ கிட்டத்தட்ட வரிசைப்படி பார்த்தாலும் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக இருப்பவர், முதல்வருக்கு அடுத்தபடியாக இருப்பவர். இவரையே வந்து நெருங்கி இருக்கிறாங்க அப்படின்ற பொழுது இதை எந்த அளவுக்கு சிவியராக பார்க்கணும், தலைமை எந்த அளவுக்கு சிவியராக எடுத்திருக்கிறது அப்படிங்கிற கோணத்துல எந்த அளவுக்கு இதை பார்க்க வேண்டியிருக்கு?
நிச்சயமா இது வந்து அரசியல் கட்சிகள் வந்து இப்ப ஆளுங்கட்சி மத்தியில் ஆளக்கூடிய கட்சிக்கும் மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிக்கும் கருத்தியல் ரீதியான ஒரு யுத்தம் இருக்குது, அதிகார போட்டி இருக்கு அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு காரணமும் பார்க்கப்படும். இது இயல்பான ஒரு ரைடு, இவர்கள் செஞ்ச தப்புக்கு ஒரு தண்டனையாவே இருந்தாலுமே கூட மத்திய அரசு அதை பயன்படுத்திக்குது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கதான் செய்யும். நம்ம சொன்ன மாதிரி இப்ப இவர்கள் தப்பு செஞ்சுட்டாங்க, அதே மத்தியில இருக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசு வந்து இவர்களை வந்து கார்னர் பண்றதுக்கோ இல்ல இந்த மாநில அரசு வந்து மத்திய அரசு எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கோ பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் அது திமுகவோட பலவீனம் தானே. அப்ப இது ஒரு அப்படியும் பார்க்கலாம், நீங்க பொலிட்டிக்கல் வெண்டட்டாவும் எடுத்துக்கலாம், தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்குறதாவும், ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல தேர்தல் வரப்போகுது. அப்ப மத்தியில ஆளக்கூடிய அரசு வந்து மாநிலத்திலும் தங்களோட அதிகாரத்தை நிறுவனத்துக்கு பார்ப்பாங்க. சோ மாநிலத்தை கைப்பற்றுறதுக்கு இது ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்தலாம். அரசியல் இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. இப்ப மக்கள்கிட்ட போயிட்டு இவர்களை அம்பலப்படுத்துறது ஒண்ணு, இவர்களோட ஊழல் அம்பலப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ரைடுகளுமே வந்து பயன்படும் தானே. இந்த ரைடுகள் பயன்படும் பொழுது இந்த ரைடுல வரக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பணங்கள் வெளியே வருது, எத்தனை சொத்துக்கள் வந்து வெளியே வருது, இதெல்லாம் மக்கள் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு அரசியல் பின்னடைவும் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு அதனாலதான் இது அரசியல் கண்ணோட்டத்தோட பார்க்கப்படுது. இது வந்து இயல்பா நடக்கக்கூடிய ரைடா இருந்தாலுமே
இந்த விவகாரத்துல நான் ஃபைனலா இந்த இடி ஐடி ரைடுகள் விவகாரத்துல இன்னும் அடுத்தடுத்து சில அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 5-6 பேர் மெயினா இருக்கிறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன், ஐ பெரியசாமி, இன்னும் ஜெகத் ரட்சகன் இப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. senthil balaji கேஸ்லாம் கூட இன்னும் திரும்பவும் அது பூதாகரம் ஆகலாம். அப்படி இருக்கும்போது இந்த அடுத்தடுத்த அமைச்சர்கள் லிஸ்ட் எப்படி பார்க்கிறீங்க? யார் யார் இருக்கிறாங்க, யார் யாருக்கு அடுத்தடுத்த சிக்கல் வரப்போகுது, இதன் மூலமாக 2026 நெருக்கத்துல திமுகவுக்கு எத்தகைய நெருக்கடிகளும் சிக்கல்களும் உண்டாகலாம்?
நிச்சயமா இப்ப கைதுங்கிறத பொறுத்த அளவுக்கு என்னன்னா, இந்த சம்மன்களுக்கு ஆஜராயிட்டாலோ அதுக்கான கால அவகாசத்தை எடுத்துக்கிட்டாலும் லீகல் பேட்டில் ஒண்ணு இருக்குது, அதுல அவர்கள் தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப பொன்முடி அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கன்விக்டாக ஆயிட்டாரு. அவர் வந்து குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்ட நபர் கூட இல்ல, குற்றவாளினே தீர்ப்பு வந்தாலுமே கூட அவர்கள் வந்து அப்பீல் போய் அந்த வழக்க தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. இப்ப அவர்கள் வந்து குற்றமற்றவர்கள்னு சொல்லப்படல, தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்காங்க. அந்த கேப்ல அவர்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய அந்த சட்டத்துல இருக்கக்கூடிய சலுகைகள், அதை நம்ம ஓட்டைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு அந்த சில சலுகைகள் இருக்கு. ஒரு குற்றமற்றவர் மேல ஒரு பொய்யான வழக்க போட்டோ அரசியல் பழிவாங்கலுக்காகவோ அவர்கள் தண்டிக்கப்பட்டா அந்த மக்களோட இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுக்கு சேவையாற்ற முடியாம போயிரும் அப்படிங்கிறதுக்காக சில சலுகைகள் சட்டத்துல இருந்தா அந்த சட்டத்தை பயன்படுத்தி இவர்கள் தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப அண்ணன் senthil balaji அவர்கள் வந்து ஒத்துழைக்கல, விசாரணைக்கு ஒத்துழைக்கல, சம்மனுக்கு ஆஜராகல, அதனாலதான் வந்து அவர் வந்து கைது வரைக்கும் போனாரு. அதை பார்த்து படிப்பினை எடுத்துக்கிட்டு இவர்கள் என்னன்னா சம்மன்களுக்கு ஆஜராகிறது, உரிய விளக்கத்தை சொல்றது, இல்ல அதுக்கு சட்ட ரீதியான என்ன செய்யணுமோ அதெல்லாம் டாப் மோஸ்ட் வக்கீல வச்சு முன்னாடியே வந்து அதற்கான வேலைகளை செஞ்சிடறாங்க. அதனாலதான் கைதுல இருந்து தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது ரேர் ஆஃப் the ரேர்ல தான் வந்து கைது செய்யப்படுறாங்க. யாரெல்லாம் வந்து வசமா சிக்கிட்டாங்களோ, ஆதாரத்தை அழிக்க தவறிட்டாங்களோ, சில மெத்தனமா இருக்கிறது, அதாவது அதிகாரம் மமதையில இருக்கிறது, நம்ம ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம், நம்மளை யாரும் நெருங்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர்கள் வந்து மெத்தனமா இருக்கும் பொழுதுதான் அந்த சம்மன்களுக்கு ஆஜராக முடியாம பதில் சொல்ல முடியாம அந்த விசாரணையிலிருந்து நடுவை பார்த்து கைதாகிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். மூத்த அமைச்சர்கள் வந்து என்னன்னா அனுபவசாலிகளா இருக்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி வந்தனால எதிர்கட்சி வரும்போது நம்மளை எப்படி பழி வாங்குவாங்கன்னு தெரியும். அதனால தங்களோட ஆதாரங்களை எப்படி வந்து அழிக்கணும், எப்படி வந்து தடயங்களை வந்து அழிக்கணுங்கிறது விஷயங்கள் தெரிஞ்சனால இவர்கள் வந்து சுலபமா தப்பிச்சுக்கிறாங்க. அதாவது தப்பு இல்ல, தப்பு செய்யாம இல்ல, மாட்டிக்காம எப்படி தப்பு செய்யறதுங்கிறத விவரமா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகால அனுபவத்துல மக்களுக்கு எப்படி நல்லது செய்யறதுன்னு கத்துக்கிட்டாங்களோ இல்லையோ, மாட்டிக்காம எப்படி ஊழல் செய்யறதுங்கிறத கத்துக்கிட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே, ஸோ இந்த விவகாரத்துல இன்னும் இடி தரப்புல இருந்து முழு விளக்கம் வரும் பொழுது கொஞ்சம் டெப்தாவே பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க.